உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். மாமியார்ஸ் அடுப்பங்கராவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப சுவையான ரவா பொங்கல். ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவையும் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்க, இன்றைக்கி நாம் ரொம்ப சுவையான ரவா பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு அரை கப் பாசிப்பருப்பு, அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா களைஞ்சிட்டு இதை குக்கரில் நல்ல ஒரு குழைவாக வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வாணலியில் நாம் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய், 2 டீஸ்பூன் எண்ணெயை விட்டு போதும். நீங்கள் அளவு டீஸ்பூனாக யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு அது வந்து கண் திட்டத்தில் நான் சொல்லிவிடுவேன். அடுத்தது எந்த கப்பில் பாசிப்பருப்பு போட்டோமோ அதே கப்பில் அந்த பாசிப்பருப்பு போட்ட அதே டம்ளர்லேயே அது அரை டம்ளர்னால் இது 1 டம்ளர் ரவை. ஒரு 4 ஸ்பூன், 4 டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூன் கூட போதும். இல்லை கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்டியாக வரத்துக்காக 4 டீஸ்பூன் ஓகே அப்படின்னாலும் 4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். சில பேருக்கு எண்ணெய் எனக்கு டோட்டலாகவே ஒத்துக்காது அப்படின்னு சொல்கிறவங்க 2 டீஸ்பூனில் நிறுத்துங்க. நான் நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 4 டீஸ்பூன் போட்டு இந்த ரவையை நல்ல வாசனை வரணும் வறுக்கும் போதே, அது மாதிரி வறுத்துக்கோங்க. தீ இப்போ அந்த அடியில் இது பண்ணிடக்கூடாது, தீஞ்சிடக்கூடாது. அது மட்டும் இப்படி கிளறி கொடுத்தீங்கன்னா தீயாது. அது மாதிரி வறுத்துக்கலாம் நாம். இந்த டம்ளரில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்ததுலேயே 1 டம்ளர் ரவை. அந்த ரவை வறுத்த பாணலியில் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம். நீங்கள்லாம் இன்கேஸ் பழக்கம் இல்லாதவங்க தனியாகவே எடுத்து ஸ்பூனாலே போடுங்க. இப்போ எனக்கு அந்த இது இல்லை, நான் அப்படியே பார்த்து 7-8 முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக அப்படியே உடச்சி வச்சுருக்கோம். அதையும் எடுத்து இந்த முந்திரி பருப்பு கோல்டன் ஃப்ரை ஆகிற அளவுக்கு இதை பண்ணிடலாம். பாருங்கள், டக்குன்னு ஆயிடுச்சு. ஸோ இந்த கோல்டன் ஃப்ரை ஆகிற அளவுக்கு நாம் வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ இந்த முந்திரி பருப்பு, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் நாம் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ எந்த டம்ளரில் நம்ம ரவை எடுத்தோமோ அதால் 2.5 டம்ளர் தண்ணி இந்த பாத்திரத்தில் அளந்து வச்சுருக்கேன். அதை இப்போ இந்த பாத்திரத்தில் விட போகிறேன்.
இப்போ இந்த தண்ணி நல்லா தழைச்சி வரட்டும். பாசிப்பருப்பு அரை டம்ளர் எடுத்தோம் இல்லையா, இந்த அரை டம்ளர் பாசிப்பருப்பை நல்லா குழைவாக வேக விட்டு எடுத்தாச்சு. அதை நாம் இந்த வாணலியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுடுறேன். பார்த்தீங்களா? இது போல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்தது நாம் வறுத்து வச்சுருக்கிற ரவை அதையும் இதில் போட்டுடலாங்க. இப்போ இதை நாம் கொஞ்சம் கிளறி கொடுக்கணும். இந்த ரவையும் பாசிப்பருப்பும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி கொடுத்துருவோம். கிளறிட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. திருப்பியும் இதை கொஞ்சம் நான் அடுப்பில் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஸோ இதையும் ஒரு இதாக கிளறி கொடுத்துடலாம். இந்த தண்ணி நல்லா தழைச்சி வந்துடுது பார்த்தீங்களா? இதை நாம் இந்த இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரே இதாக அப்படியே ஒரே முட்டை ஆட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இது போல் கிளற ஆரம்பிச்சுக்கலாம். பாருங்க, இது மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி கூட இருக்காப்புல தெரியும். ஆனால் கொஞ்சம் நேரத்தில் அந்த ரவை வந்து இதை அப்படியே அப்சார்ப் பண்ணிடும். அடுப்பை மட்டும் சிம்மிலேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ திருப்பியும் இது ஓரளவு கெட்டி ஆயாச்சு. அதனால் நாம் எடுத்து வச்ச தண்ணியை இந்த 2.5 டம்ளர் நல்லா தலைக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை இதில் போட்டு திருப்பியும் கலர ஆரம்பிக்க வேண்டியதான். தண்ணியை எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா கட்டி தட்டாமல் கலரணும் நம்ம. அதனால் அப்படியே கொஞ்சம் கலரி கொடுங்க. இப்போ நான் இந்த சமயத்தில் உங்கள்கிட்ட ஒரு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ண போகிறேன். ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன், அதில் என்னோடய ஃப்ரெண்டையும் இன்வைட் பண்ணியிருந்தேன். அந்த ஃப்ரெண்டு அவங்க பொண்ணையும் அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அவங்க ஒரு கிராஜுவேஷன் முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. என்னம்மா எப்படி இருக்க அப்படின்னு விசாரிக்கும்பொழுது, நல்லா இருக்கேன் ஆண்டி அப்படின்னு சொன்னாங்க. ஜாபெல்லாம் எப்படி போகுது அப்படின்னோடனே, நல்லா போகுது, ஆனால் ஒர்க்கு தான் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா உனக்கு assigned work what ever allotted ஒர்க்கோ அதுதானே அப்படின்னு. இல்லை ஆண்டி, பக்கத்தில் ஒரு ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. அவங்க வந்துட்டு தன்னோட ஜாபையும் என்கிட்ட கொடுத்து ஸ்மார்ட் ஒர்க்கராக இருப்பாங்க. நான் வந்து ஹார்ட் ஒர்க் மேம், அதனால் நான் எல்லாத்தையும் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போது இந்த யங் ஜென்ரேஷன் இல்லை எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, ஸ்மார்ட் ஒர்க்கு அப்படின்னாக்கா அடுத்தவங்க தலையில் வேலையை தள்ளிட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதா? Not at all. அதே இல்லைங்க. அந்த காலத்தில் பெரியவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, பெரியவங்கன்னா எல்லாருமே லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாரும் ஒரு வேலை இருந்ததுன்னா அதை எப்படி செய்யறதுன்னு ஃபஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்தந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் யோசிப்பாங்க, செய்வாங்க. அது மாதிரி ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறது எந்த ஒரு ஒர்க்கையும் மைண்ட் அனாலிசிஸ்னு சொல்லுவாங்க. அதுபோல் என்னென்ன steps involved, what are all the things required, அதை முடிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன, அப்போ வரக்கூடிய சேலஞ்சஸ் என்னென்ன, அதை அந்த ரிஸ்க் ஏதாவது உண்டா, அப்படி இருந்ததுன்னா அந்த ரிஸ்க் மிட்டிகேஷன் என்னென்ன, அதை தவிர்ப்பதற்கு அந்த ரிஸ்க்கை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன. ஸோ எல்லா ஸ்டெப்ஸையுமே மைண்டில் ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபிசிக்கல் ஒர்க்கை ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் ஒர்க்குங்கிறது மற்றவங்க தலையில் வேலையை தள்ளி விடுறது இல்லைங்க. நம்மளுடைய வேலையை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்வது எப்படி, என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குன்னு மைண்டை யூஸ் பண்ணி பிரெயினை யூஸ் பண்ணி செய்யறது தான் ஃபஸ்ட்டு. பிரெயினில் வச்சு அனலைஸ் பண்ணி அனலிட்டிக்கலாக யோசிக்கிறது தான் ஸ்மார்ட் ஒர்க்கு. அதுக்கு பிறகு அதை நாம் செய்யறது தான் ஹார்ட் ஒர்க்கு. இந்த டெஃபனேஷன் புரியாமல் நான் உங்கள் ஸ்மார்ட் ஒர்க்கர், நான் ஸ்மார்ட் ஒர்க்குன்ட்டு எல்லாத்தையும் அடுத்தவங்க தலையில் தள்ளி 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 அதுக்கு பேர் ஸ்மார்ட் ஒர்க்கே இல்லை. It is not the correct way of doing. So நம்ம smart work plus hard work தான் ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு தேவையே தவிர மற்றவங்க தலையில் ஏற்றி விட்டுட்டு நம்ம அப்படியே ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு பேர் வந்து it is not the smart work. அதை அந்த பொண்ணுக்கிட்ட புரிய வச்சேன். நீ கொஞ்சம் அவங்களுக்கும் எடுத்து சொல்லுமா அப்படின்னு சொன்னேன். ஸோ ஆஃப்டர் அ மந்த் நான் பார்க்கும்போது அந்த பொண்ணு முகத்தில் அவ்வளவு மலர்ச்சி. என்னன்னு பார்த்தா, ஆண்டி நீங்கள் சொன்னதை நான் சொல்லி கொடுத்தேன், அவங்களும் இப்போ ரியலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எங்கள் டீம்லேயே வந்து நாங்கள் எல்லாரும் இது போல் புரிஞ்சுட்டு டிஸ்கஸ் பண்ணி பண்ணுறோம். யாருமே யார் வேலையும் அடுத்தவங்க தலையில் தள்ளுறதே இல்லை. So everyone is very happy and the team வந்து நிறைய கோல் அச்சீவ்மெண்ட்ஸும் இருக்குது. ஸோ thanks அ லாட்னு சொன்னாங்க. ஸோ இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட இப்போது ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், சொல்லியிருக்கேன். இப்போ நல்லா கலரி கொடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கலந்து கொடுத்துருவோம். அதுக்கு அடுத்தது 2 ஸ்பூன் நல்ல விழுது நெய். இப்போ இதில் 2 ஸ்பூன் விழுது நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அது அப்படியே கரைஞ்சி கொடுக்கட்டும். அதுக்குள்ளே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நாம் போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
பாருங்கள், அடியில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு நல்லா பதமாக வருது பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிறப்பான சுவையான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரவா பொங்கல் ரெடி ஆயாச்சு. இது போல் நல்ல நல்ல ரெசிபீஸோட நாங்கள் அடிக்கடி உங்களை மேலே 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 சந்திக்க போகிறோம். ஸோ உங்களுடைய மேலான ஆதரவுக்கு எங்களுடைய அனைவரின் நன்றிகள். Thank you, thank you very much.